அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முடக்குவாதம் நோய் பாதிப்புகளை அதை எப்படி கண்டறிஞ்சு அது முடக்குவாத பாதிப்பு தான் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த முடக்குவாத பாதிப்பு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பாதிப்பின் கீழ் வருவதனால் இதனோட சேர்ந்து பல பாதிப்புகளும் இருக்குது. ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி polyarthritis, seronegative arthritis, systemic lupus erythematosus இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுக்கடுக்காக வந்து பலவிதமான மூட்டு பாதிப்புகளை சொல்லலாம். அப்போ இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில பரிசோதனைகள் வழிமுறைகள் மூலமாக நாம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். முதல்ல இந்த முடக்குவாத பாதிப்பு இருப்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க கையாளுகிற வழி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரி தான். பேஷண்ட் அவங்களுடைய மருத்துவரை அப்ரோச் பண்ணும் பொழுது அவங்களாவே சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அதற்கு அடுத்தபடியாக அதை கிராஸ் செக்கிங் பண்ணிக்கிறதுக்காக சில ஃபிசிக்கல் டெஸ்ட் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மூட்டு பகுதியை வந்து வெறுமனே பார்க்குறது, தொட்டு பார்க்குறது, இல்லாட்டி இன்ச் டேப் இந்த மாதிரி ஏதாவது வந்து மெஷர்மெண்ட் வந்து பண்ணி பார்க்குறது, மூட்டை அசைச்சு பார்க்குறது, இந்த மாதிரியான சில ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பண்ணுறது மூலமாகவும் நாம் இதை கண்டுபிடிக்க முடியும். ரேடியோகிராஃப்னு சொல்லக்கூடிய x ray, CT scan, MRI scan இந்த மாதிரி போன்ற நிறைய ப்ரொசீஜரும் வந்து இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக இந்த இரத்த பரிசோதனை மூலமாகவும் நாம் இதை உறுதிப்படுத்த முடியும். சரி, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக அவர்களாகவே சொல்லக்கூடிய அறிகுறிகள் முதல்ல வலி தான், ஜாயிண்ட் பெயின். இந்த ஜாயிண்ட் பெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பொதுவாக கை கால்களில் மணிக்கட்டு பகுதி, விரல்கள் போன்றவற்றிலையும், கால்களில் கணுக்கால்கள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய விரல்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். குளிர்காலங்களில் இது நல்லாவே தெரியும். இதில் முக்கியமாக இந்த மூட்டு பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய வலி இரண்டு பக்கமும் வந்து தெரியும். வலது கால்கள்லையும் தெரியும், இடது கால்கள்லையும் தெரியும், வலது மணிக்கட்டுலையும் தெரியும், இடது மணிக்கட்டுலையும் தெரியும்.
அதற்கு அடுத்தபடியாக இந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் சொல்லக்கூடிய அதிகாலையில் ஏற்படக்கூடிய மூட்டு இறுக்கம். பொதுவாக இந்த மூட்டு இறுக்கமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கை கால்களில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மூட்டு பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படும். பொதுவாக இந்த அதிகாலை எந்திரிக்கும் பொழுது ஏராளமானோருக்கு அந்த மூட்டு இறுக்கம் உடம்புல வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். ஆனால் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 30 நிமிடங்களுக்குள்ளாகவே இது சரியாயிரும். ஆனால் இவர்களுக்கு இன்னமும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். அந்த ஜாயிண்ட் வந்து வார்ம் அப் கண்டிஷனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இவர்களுக்கு இந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் ஒரு 30 நிமிடங்களுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இவர்களுக்கு முக்கியமாக உடம்பு முழுக்க இருப்பதை விட இந்த கை விரல்களையும் கால் விரல்களையும் மணிக்கட்டு பகுதிகளில் கணுக்கால் பகுதியில் வந்து இது அதிகமாக இருக்கும். இந்த முடக்குவாத பாதிப்புடைய ஒரு முக்கியமான அறிகுறின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக மூட்டு வீக்கம். இந்த மூட்டு வீக்கம் கை விரல்களில், மணிக்கட்டுகளில், சிறு மூட்டு பகுதிகளில் மட்டுமல்லாது முழங்கால் போன்ற மூட்டு பகுதியிலையும் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீக்கம் மற்ற நோய்களில் இருக்கிற மாதிரி இல்லாமல் சற்று கொஞ்சம் கடினமாகவே வந்து இருக்கும். இதை தொட்டு பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி இருக்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது. மூட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு அப்பியரன்ஸ் வந்து இருக்கும். அதோட இந்த மூட்டில் ஸ்வெல்லிங்கோட டெண்டர்னஸும் வந்து இருக்கும். பொதுவாக ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இல்லாட்டி வேறு ஏதாவது மூட்டு பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த மூட்டு பகுதியை அசைக்கும் பொழுது அல்லது அந்த மூட்டு பகுதிக்கு ஏதாவது ஒரு வேலைப்பளு கொடுக்கும் பொழுது மட்டும்தான் வலி தெரியும். ஆனால் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதுவுமே செய்யலினாலும் பெயின் வந்து தெரியும். இதை நம்ம வந்து டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவோம். தாங்க முடியாத அளவுக்கு அன்டாலரபிள் பெயின் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான அறிகுறிகள். இது பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு மருத்துவரை அணுகும் பொழுதே இவங்க ஓரலாகவே சொல்லிடுவாங்க.
இது மட்டுமல்லாது வேறு சில எக்ஸ்ட்ரா ஆர்டிகுலர் அஃபெக்ட் நம்ம வந்து சொல்லுவோம். மூட்டு பகுதியில் அல்லாமல் வேறு சில பாதிப்புகளும் இவர்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பாதிப்பு வெயிட் லாஸ் ஒரு முக்கியமான பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் செய்யும் பொழுது சீக்கிரத்தில் டயர்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஃபெட்டிக் நம்ம வந்து சொல்லுவோம், அது ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா தினமும் அந்த மாலை நேரங்களில் ஃபீவர் வர்ற மாதிரி ஒரு பிரச்சனையும் இவர்களுக்கு இருக்கும். உடம்பே வந்து பார்த்திங்கன்னா வந்து சூடாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு உணர்வும் இருக்கும். இப்போ இவர்களுடைய வந்து சிம்டம் இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா இவர்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இவர்களுக்கு இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் சொல்லக்கூடிய சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து என்னென்ன வந்து செஞ்சு பார்க்குறது அப்படின்னீங்கன்னா இவர்களுடைய மூட்டு ஸ்வெல்லிங் இருக்கிறத நம்ம வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒருவருடைய வந்து மூட்டு இயல்பான ஒரு அமைப்பை விட கொஞ்சம் சற்று பெரிதாகவோ அந்த ஸ்கின்னு வந்து ஸ்வெல்லிங்காக இருக்கும்போது பளபளன்னு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸ்கின் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின்னு ஷைனிங்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன சிம்டமாக வந்து வச்சு பார்த்திங்கன்னா வந்து நாம் உங்களுக்கு ஸ்வெல்லிங் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். மேலும் இவர்களுக்கு இந்த ஜாயிண்ட் டெண்டர்னஸ்ன்னு சொல்லக்கூடிய வலி, தாங்க முடியாத வலி, மூட்டு பகுதியை அந்த ஸ்வெல்லிங் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டு பகுதியை நம்ம வந்து தொட்டு பார்க்கும் பொழுதோ அல்லது அமைக்க பார்க்கும் பொழுதோ இவர்களுக்கு வலியை உணர்வாங்க. இந்த மூட்டு பகுதியில் அவங்களுக்கு இந்த ஸ்வெல்லிங்கை வந்து தொட்டு பார்க்கும் பொழுது ஒரு அசாதாரணமான ஒரு அப்பியரன்ஸை நம்ம வந்து உணர முடியும். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை சைனோவியல் திக்கனிங் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிறலாம். ஏன்னா பொதுவாக ஸ்வெல்லிங் அப்படின்றது ஒரு சாதாரண ஃபிசிக்கலில் வாட்டர் கலெக்ஷன் வர்றதை தான் நம்ம வந்து ஸ்வெல்லிங் சொல்கிறோம். ஆனால் இங்கே இந்த மூட்டு பகுதியில் ரொமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஸ்வெல்லிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். இது இந்த சைனோவியல் மெம்பரேனில் வந்து இருக்கிறதுனால இதை அவ்வளோ சாதாரணமாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து அவர்களுக்கு மூட்டு பகுதியை தொட்டு பார்க்கும் பொழுது அந்த மூட்டு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் திக்காக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு உணர்வு தான் வந்து இருக்கும். இதை நம்ம வந்து சைனோவியல் திக்கனிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
அதற்கு அடுத்தபடியாக இவர்களுக்கு மூட்டை மெதுவாக வந்து அசைச்சு பார்க்கும் பொழுது ஏற்கனவே இவர்கள் மூட்டை அசைக்கும் போது இவர்களுக்கு வலி வந்து இருக்கும். இது முக்கியமான பிரச்சனை. இதை நம்ம வந்து ஆக்டிவ் மூமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்யும் பொழுது பெயின் இருக்கிறத நம்ம வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக இவர்களுக்கு பேசிவாக வந்து ஒரு மருத்துவர் காலை மடக்கி நீட்டி பார்க்கும் பொழுது அல்லது கைவிரல்கள் இருக்க சின்ன சின்ன மூட்டு பகுதியை அசைச்சு பார்க்கும் பொழுது மூமெண்ட் வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மூமெண்ட்டால் சேர்த்து பெயினும் வந்து இருக்கும். இது இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. வலியும் இருக்கும், இந்த மூமெண்ட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த சாஃப்ட் டிஷ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பகுதியிலும் பாதிப்பு ஏற்படும் பொழுது இந்த சதை பகுதியின் முடிவில் இருக்கக்கூடிய அந்த தசைநார் கற்றைன்னு சொல்லக்கூடிய டெண்டான் பார்ட்டும் இவங்களுக்கு டைட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவர்களுக்கு மூட்டில் அந்த அசைவுகளில் சிறு பாதிப்பு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு காலை அல்லது வேறு எது கைகளில் இருக்க வந்து மூட்டு பகுதியை ஃபுல்லாக மடக்கவும் முடியாது, ஃபுல்லாக நீட்டவும் முடியாது. அந்த ஃபுல் ரேஞ்ச் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இருக்காது. அந்த மிடில் ரேஞ்சிலேயே அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக இவர்களுக்கு இந்த மூட்டு பகுதிகளில் அதோடைய நார்மல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வந்து டிஃபார்மிட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கைகளில் இந்த விரல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி இப்படி மடங்கின பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ஒரு விரல் மடங்கி இருக்கும்போது இல்லாட்டினா ரெண்டு மூணு மடங்கு இப்படி வந்து மடங்கின மாதிரி வந்து இருக்கும். கால் விரல்களையும் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மணிக்கட்டு பகுதியெல்லாம் வந்து லைட்டாக அப்படி வந்து வளைச்ச மணிக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் ஃபார்வர்ட் பெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கையெல்லாம் அந்த மாதிரி பொசிஷனில் வந்து வேறு ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதை நம்ம வந்து டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். இதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே உள்ளே இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட் டிஷ்யூஸ், லிகமெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் இறுகி போயிடுறது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதோடு இவர்களுக்கு இந்த மூட்டு அசைக்கும் பொழுது வலி இருக்கிறதுனால இவங்க மூட்டு அசைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கை இவ்வளோ தூரம் வந்து மடக்கும் பொழுது மூட்டு வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா இதை கொஞ்சம் தூரம் வந்து குறைப்பாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூட்டில் அசைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்து இருக்கும். இது ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தோம்னா இவர்களுக்கு டிஃபார்மிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்மனண்ட்டாக ஒரு பொசிஷனில் வந்து போய் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக ஏற்படுத்தி விட்டுரும்.
இவர்களுக்கு கைகளில் வந்து இந்த மாதிரி டிஃபார்மிட்டி வந்து இருக்கும், கால் விரல்களில் வந்து இருக்கும். ஒரு சிலர்களுக்கு மூட்டு பகுதியில், அதுவும் முழங்கால் மூட்டு பகுதியில், இடுப்பு பகுதியில், ஸ்பைனல் கார்டில் கீழ் முதுகுத்தண்டு, கழுத்து பகுதி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பல இடங்களில் இந்த டிஃபார்மிட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்களை நாம் அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் பண்ணும் பொழுது இதை கண்டுபிடிக்க முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அறிகுறிகளே நம்மளுக்கு இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு இருப்பதற்கான ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இவ்வளோ அறிகுறிகளே நம்மளுக்கு வந்து போதுமானது. இருந்தாலும் இந்த சில பாதிப்புகள் வேறு சில மூட்டு பாதிப்புகளில் இருக்கிறதுனால இதற்குன்னு சில லேப் டெஸ்ட்டும் சில ரேடியாலஜிக்கல் டெஸ்ட்டும் நம்ம வந்து இருக்குது. இதில் இந்த ரேடியாலஜிக்கல் டெஸ்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த மூட்டு பகுதியில் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள் அல்லது எலும்பு தேய்மானம் இருக்கக்கூடியதை நாம் கண்டறிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு எக்ஸ்ரே எடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் திக்கனிங் இருக்கிறது, மூட்டு கொஞ்சம் அகலமாக வந்து இருக்கிறது, இல்லாட்டி சைஸ் கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த மூட்டுக்கு பகுதியில் ஏதாவது தேய்மானம் இருக்குது, இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த போனில் ஏதாவது டிஃபார்மிட்டி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னீங்கன்னா அதையும் கண்டுபிடிக்க முடியும். இந்த போன் தேஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னீங்கன்னா தேஞ்சு போயிருக்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். அதோட இந்த மூட்டு பகுதிகளுக்கு இடைப்பட்ட அந்த இடைவெளி குறைந்திருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ சாதாரணமாக ஒரு எக்ஸ்ரேல இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நம்ம வந்து சொல்கிறோம் நிறையா. இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் இவர்களுக்கு நான் இப்போ சொன்ன வந்து அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அதோட இவர்களுக்கு அந்த மூட்டு பகுதி தேய்வதற்கு அந்த ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து இதையும் கண்டுபிடிக்க முடியும். எக்ஸ்ரேல மூட்டு தேய்மானம் ஆரம்ப நிலையில் இருக்கிறத பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம வந்து இதை கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் அல்லாது இங்கே இருக்கிற குருத்தெலும்பு சைனோவியல் மெம்பரேனில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், சைனோவைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கக்கூடிய சில பாதிப்புகள், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் நம்ம வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னும் ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு ஏற்படும் பொழுது இவர்களுக்கு மூட்டு பகுதிகளில் அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒருவித ப்ராசஸ் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே வந்து இருக்கும்.
இந்த ப்ராசஸையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா இந்த பாதிக்கப்பட்ட மூட்டு பகுதிகளில் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து உணர முடியும். ஏன்னா இந்த மூட்டு பகுதியில் எப்பயுமே ஒரு மைல்டாக ஒரு மிதமான வெப்பம் இருக்கிறத நம்ம வந்து உணர முடியும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறது, அங்கே இருக்கிற இரத்த குழாய்கள் விரிவடைந்து அதிக அளவுக்கு ரத்த ஓட்டம் பாயிறது. இது ஒரு முக்கியமான காரணமாக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல அந்த வாஸ்குலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நாம் இந்த அல்ட்ராசவுண்டில் கண்டுபிடிக்கலாம். ஸோ இது வந்து இன்ஃப்ளமேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத இங்கே எடுத்து சொல்லும். அதற்கு அடுத்தபடியாக MRI scan. இந்த MRI ஸ்கேனில் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் தெளிவாக தெரியும். மூட்டோட பாதிப்பு எவ்வளோ இருக்குன்னு வந்து தெரியும், மூட்டோடைய சைனோவெல் திக்கனிங் எவ்வளோ இருக்குன்னு தெரியும், உள்ள சைனோவல் ஃப்ளூயிட் வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு தெரியும், சாஃப்ட் டிஷ்யூஸ் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றது தெரியும், மூட்டு பகுதியில் தேய்மானம் இருக்கா அல்லது தேய்மானம் வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கா அல்லது ஆரம்பிக்க போதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். டிஃபார்மிட்டி இருக்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த MRI ஸ்கேனில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரேடியாலஜிக்கலில் இந்த மூன்று வகையான பரிசோதனைகளும் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். இந்த மூட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் எல்லாத்தையும் இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்றத இது அழகாகவே எடுத்து சொல்லும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறத நாம் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு இருப்பவர்களுக்கு சில இரத்த பரிசோதனைகள் செய்யும் பொழுது முக்கியமாக கூறப்படுகிற விஷயம் இந்த ருமேட்டாய்டு ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான காரணி. இது லேப் டெஸ்ட்டில் தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். இது கிட்டத்தட்ட ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 70 முதல் 80% பேர்களுக்கு இது பாசிட்டிவாக வந்து இருக்கும். அதே போன்று ஆன்டிசிசிபின்னு சொல்லக்கூடிய ஒருவித பரிசோதனையும் இருக்குது. இது இந்த இரத்த பரிசோதனையில் இன்னும் இதனுடைய பாதிப்பை அதிகமாக வந்து சொல்லக்கூடியது. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா வந்து 95% வந்து பார்த்தோம்னா தெளிவாக சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் இன்னும் சில பரிசோதனைகள் வந்து இருக்குது. ASO titre, latex test, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சில பரிசோதனைகள் மூலமாகவும் இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நிறையா பரிசோதனைகள் இருக்குது.
இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத தெளிவாக உறுதியாக கூறக்கூடிய சில பரிசோதனைகள். மற்றும் சில பரிசோதனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையில் வந்து நம்ம வந்து செஞ்சு பார்க்கக்கூடிய சில பரிசோதனைகள். ESRன்னு சொல்லக்கூடிய ஒரு வித பரிசோதனையும் CRPன்னு சொல்லக்கூடிய இன்னொரு விதமான பரிசோதனையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செய்வாங்க. இது ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடனேக்குடனே தெரிகிறதுனால முதல் முதல்ல இந்த பரிசோதனை தான் செய்வாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்றதை கன்ஃபார்ம் வந்து பண்ணக்கூடிய சில அந்த பரிசோதனையை இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய அந்த rheumatoid factor, anti-CCP, ASO titre இந்த மாதிரி போன்ற பரிசோதனைகள் செஞ்சு உறுதிப்படுத்துவாங்க. இதில் இந்த ESR, C reactive protein இதெல்லாம் வந்து எதற்காக பார்க்குறாங்க அப்படின்னீங்கன்னா, இந்த மூட்டு பகுதிகளில் நம்மளுடைய உடல்களில் இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய செல்கள் அதிக அளவுக்கு உற்பத்தி பண்ணப்படுது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு இடத்துல இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்குது அப்படின்னீங்கன்னா அங்கே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த பலவிதமான டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குது. இதில் வந்து இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசத்தில் இரத்த வெள்ளை அணுக்களுடைய ஒரு பகுதி இதில் முக்கியமான பங்கு வகிக்கும். அப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சில செல்கள் இங்கே அதிகமாக வந்து இருக்கிறதுனால இந்த ESRன்னு சொல்லக்கூடிய எரித்ரோசைட்ஸ் செடிமெண்டேஷன் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய பரிசோதனையில் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக சி ரியாக்டிவ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவித புரதச்சத்தும் இதில் கண்டுபிடிக்கப்படும். ஏன்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடந்துச்சு அப்படின்னா சில விதமான இந்த செல்கள் அங்கே பங்கு பெறும். அதோட அப்படி ப்ராசஸ் நடக்கும் பொழுது சில வகையான காரணிகளும் வெளியில் வந்து வரும். அப்படி சொல்லக்கூடிய ஒரு சில அந்த காரணிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் ஒன்று தான் இந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன். இவங்கெல்லாம் இந்த இரண்டு வகை காரணிகளும் இது ரத்தத்தில் அதிக அளவுக்கு இருக்கிறத வச்சு இங்கே இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததான் இந்த கம்ப்ளீட் பிளட் செல் கவுண்ட் நம்ம வந்து செக் பண்ணும் பொழுது இதில் ஆர்பிசி கவுண்டில் ஏதாவது கவுண்ட்ஸ் வித்தியாசம் ஏற்படலாம், அல்லது இவர்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைந்து இருக்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இவர்களுடைய பாதிப்பு இரத்த குழாய்க்குள்ளே ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை வேஸ்குலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில பிரச்சனைகளையும், அல்லது இரத்த குழாய்க்குள்ள இரத்தத்தில் செல்களுடைய அளவும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படி இந்த இரத்தத்தில் செல்களில் ஏதாவது மாற்றம் ஏற்படும் பொழுது இவர்களுக்கு அனீமியா போன்ற பிரச்சனை ஏற்படும். இரத்த சோகைன்னு சொல்லும் இல்லையா, அந்த பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இவர்களுக்கு இந்த பிளட் செல் கவுண்ட் செக் பண்ணும் பொழுது அனீமியா இருக்கிறதையும் நம்ம கண்டறிய முடியும். அதோட இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த செல்களுடைய அளவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நாம் கண்டுபிடிக்கலாம். இரத்த வெள்ளை அணுக்களில் இருக்கக்கூடிய ஒரு சில அணுக்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறத நாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம எதை குறிக்குது அப்படின்னு சொல்லிங்கன்னா, இவர்களுக்கு அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அங்கேயும் நடக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் அல்லாது உடலில் இருக்கக்கூடிய பல பாகங்களில் ரெட்டிகுலோ எண்டோதீலியல் செல்ஸ் போன்ற செல்களுடைய பாதிப்பும் இருக்கும் பட்சத்தில் liver function test, kidney function test போன்றவற்றை செய்யும் பொழுது அதுலேயும் பாதிப்பு இருக்குதை நம்ம வந்து கண்டறிய முடியும். இந்த பரிசோதனைகள் எல்லாமே இவர்களுக்கு மாத்திரைகள் பரிந்துரைப்பதற்கு முன்னாடியே இந்த டெஸ்ட்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா சில மாத்திரைகள் பக்கவிளைவுகள் ஏற்படுத்தும் பொழுது அது லிவர் மற்றும் சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் பார்ப்பாங்க. இது பார்க்குறது ரொம்ப நல்லது. இவை அனைத்தும் செய்யும் பொழுது இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நோய்க்குரிய அந்த பாதிப்புகள் இரத்த பரிசோதனைகள் மூலமாக நாம் கண்டறிய முடியும். இந்த நோய் பாதிப்புகள் இருக்கிறத உறுதிப்படுத்தினா மட்டும்தான் நாம் அடுத்த மருத்துவங்களையும் அல்லது மருத்துவ முறைகளையும் நாம் தொடர்ந்து செய்ய முடியும். ஏன்னா இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மூட்டு பாதிப்புகள் ஏற்படும் பொழுது இதற்கான மருத்துவம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறையா வந்து இருக்குது. அலோபதி மருத்துவத்திலையும் இருக்குது, இயன்முறை மருத்துவத்திலையும் இருக்குது, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போன்ற அனைத்து விதமான மருத்துவ முறைகள்லையும் இதற்கான மருத்துவங்கள் இருக்குது. ஆனால் இது ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்கு நாம் இதுவரைக்கும் சொன்ன இந்த வழிமுறைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் உறுதிப்படுத்த முடியும். முக்கியமாக இரத்த பரிசோதனை. இந்த இரத்த பரிசோதனையில் தான் நம்ம வந்து ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை உறுதிப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாது இந்த மருத்துவங்கள்லாம் எடுக்கும் பொழுது இதனுடைய பாதிப்பு இன்னும் அதிகமாகுதா, இல்லை அப்படியே கட்டுக்குள்ளே இருக்கா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ற சில விஷயங்களை பார்க்குறதுக்கு இரத்த பரிசோதனையில் ESR, CRP போன்ற சில பரிசோதனைகளை ஒவ்வொரு 6 மாத இடைவெளியிலையும் அல்லது 3 மாத இடைவெளியிலையும் செஞ்சு பார்த்துக்கிறது ஒவ்வொரு மருத்துவங்களின் ஒரு முக்கியத்துவம். ஏன்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வச்சு தான் இதோடைய பாதிப்பு தொடர்ந்து நடக்கிறது அல்லது கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது அல்லது குறையிறது போன்றவற்றை கண்டறிய முடியும். இந்த அறிகுறிகள், ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், இந்த ரேடியாலஜிக்கல் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் இவை அனைத்தும் தான் இந்த முடக்குவாத பாதிப்பு இருப்பதை உறுதி செய்ய முடியும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.